வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு கிராமத்து திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். வில்லேஜ் ஃபெஸ்டிவல் செம்பொழில் 2024க்கு தான் வந்திருக்கோம். இந்த செம்பொழில் நடத்துகிற சென்னையில் மிக பிரம்மாண்டமான ஒரு கிராமத்து திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஒரு கிராமத்துக்கு போனால் எப்படி நமக்கு ஒரு ஃபீல் ஏற்படுமோ அந்த ஃபீலை இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்குங்க. இதை ஒரு வில்லேஜ் ஃபெஸ்டிவல்னு சொல்கிறாங்க. இது எங்கே நடக்குதுன்னா சென்னையில் இருக்க YMCA மைதானம் நந்தனத்தில் தாங்க. உள்ளே போன உடனே ஒரு கோவில் செட்டப்பு, அந்த தோரணம் வந்து அந்த யாழி செட்டப்பில் அந்த இது இருக்குது. உள்ளே போன உடனே இந்த மாதிரி ஒரு கட்டை வண்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரச மரத்தடியில் விநாயகர் இருக்கார். அதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா கைத்துக்கட்டல், அதாவது ஒரு கிராமத்தை எப்படி இருக்கும் கைத்துக்கட்டல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பானை இந்த மாதிரின்னு சொல்லிட்டு இது மாதிரி தான் இருக்குங்க. ஸோ அங்கே நின்று நல்லா ஃபோட்டோ எடுத்தாச்சு, நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து அழகான டைட்டில் வச்சுருக்காங்க, தலைப்பு செம்பொழில். இது பேரே நல்லா இருக்குது பாருங்கள், செம்பொழில் 2024. இப்போ நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்டால்ஸ் வச்சுருக்கு, கிட்டத்தட்ட 250 ஸ்டால் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கீழடியோட புகைப்பட கண்காட்சியை தான் இந்த ஸ்டாலில் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. கீழடியில் என்னென்னலாம் இருந்ததோ அது எல்லாமே நமக்கு ஒரு புகைப்படமாக இங்கே ஒரு கண்காட்சி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பழைய காலத்து நாணயம், அதாவது காயின்ஸுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பழைய காலத்தில் எப்படி இருந்ததோ அதை ஒரு புகைப்பட கண்காட்சியாக வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு இறப்பு, அதாவது ஒரு டெத்து நடந்தால் அந்த வீடு எப்படி இருக்கும், அது எப்படிலாம் பண்ணுவாங்க. அதாவது டெத்துனா நம்ம அபசகுணமாக நினைப்போம், ஆனால் ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது டெத்து வந்து ஒரு இறப்பு எதிர்க்க வந்துச்சுன்னா அது ஒரு நல்ல சகுனமாக நினைப்போம். ஸோ அதை பற்றியான ஒரு விரிவான ஒரு விளக்கம் வச்சுருக்காங்க. ஏன் இந்த ஸ்டாலை வச்சாங்கன்னு எனக்கு புரியல.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சரிசியில் ஆர்கானிக் மூலியமாக பண்ணது சார். பச்சரிசி உலக்கையால் இடித்து அப்புறம் அந்த நெய், நாட்டு சக்கரை இந்த மாதிரி பாரம்பரிய முறையில் தான் மேம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாங்க மேம். எந்த ஒரு ஹேபிட்டும் ஆட் பண்ணுறது இல்லைங்க ma'am. Full and full 100% home made தான் மேம் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay okay. ஓ! சரிங்க, சரிங்க, சரி. ம்.
நேச்சுரலாக பண்ணுறது, ஆர்கானிக் சொல்ல மாட்டோம், நேச்சுரல்.
ம்.
இது நேச்சுரல்.
நேச்சுரல். வேற என்னென்ன இருக்கு?
நூடுல்ஸ் இருக்குது, பாஸ்தா இருக்குது, சேமியா இருக்குது, குக்கீஸ் இருக்குது, சிக்கீஸ் இருக்குது.
ம்.
இது வந்து விதைகள்ங்க, நமக்கு தேவையான செடி கொடி அது எல்லாமே வச்சுருக்காங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, அவரைக்காய் அந்த மாதிரி சீட்லாம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் முறையில் செய்யப்பட்ட காய்கறி, பழம் இதெல்லாமே இந்த ஸ்டால் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. ஆயில் கூட ஆர்கானிக் முறையில் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. மில்லட்ஸ் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. ஸோ ஆர்கானிக் ஐட்டம் வேணும்னா இந்த ஸ்டாலை இது பண்ணுங்கள். இது வந்து ட்ரெடிஷ்னல் குக்வேருங்க. இது ஃபுல்லாகவே என்னோடய ஐட்டங்க. இந்த இடம் இந்த வந்தீங்கன்னா இந்த ஸ்டாலை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. சூப்பராக இருக்குது. இது பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். காஃபி ஃபில்டராக இருக்கட்டும், ஃப்ளாஸ்காக இருக்கட்டும், கிளாஸாக இருக்கட்டும். இங்கே பாருங்கள் தவா இருக்குது. இது பாருங்கள், ஹை சின்ன அஞ்சரை பெட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாட விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, மாட விளக்கு, அகல், இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. ஐ இங்கே பாருங்கள், குட்டி உரல், அம்மி, கேஸு, வாவ் அம்மி, ஐ அப்புறம் வந்து இது என்ன குழிப்பணியார தட்டு. இங்கே பாருங்களேன், இது என்னவோ சொல்லுவாங்க, அரவையில் அரவை ஏதோ சொல்லுவாங்க. உரல், வாவ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஐட்டம் ரொம்ப நல்லா இருக்குங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. அடுத்து நம்ம வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் மாதிரி ஒரு அட்டை தாங்க. ஆனால் வந்து திடீர்னு பார்த்தா அது கோவில் மாதிரியே இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து பரம்பரா, அதாவது நம்மளோட பழங்காலத்தில் யூஸ் பண்ண ஒரு பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். பறை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மோளம் மேளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தான் வாசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம பழங்கால தமிழர்கள் யூஸ் பண்ண வாத்தியங்கள் எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இது எனக்கு தெரியும், உடுக்க கோவிலெல்லாம் அடிப்பாங்கல்ல. ஸோ நல்லா இருந்தது, எல்லாத்தையும் தட்டி பார்த்துட்டு இருந்தாங்க, ஜாலியாக இருந்தது இது பார்க்குறதுக்கே. எல்லாமே இருக்கா, மோளம்லாம் இருக்கா. ஆனால் வந்து நிறையத்துக்கு வந்து பேர் தெரியல, மத்தளம் மோளம், பட்டு எல்லாமே நமக்கு ஒரே மாதிரி மோளம் தெரிஞ்சால் கூட ஒவ்வொரு மோளத்துக்கும் ஒவ்வொரு பேரும் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி நீட்டாக வாசிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வாத்திய கருவிகள், நிறைய வாத்திய கருவிகள் இருக்குது. ஜஸ்ட் நான் அந்த காலத்தில் எவ்வளோ இருந்திருக்கு பாருங்களேன், அது எல்லாமே இந்த இடத்துல அழகாக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்டாலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தமிழர்கள் பயன்படுத்திய, முன்னாடி இருந்த தமிழர்கள் பயன்படுத்திய வாத்திய கருவிகள். ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. மூங்கில் மாதிரி இருக்குது, மூங்கில் ஏதோ வச்சுருக்காங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க விளையாடும் பார்த்தீங்களா, அது நல்ல சவுண்டு வருதுங்க, நல்ல சவுண்டு வருது. இதெல்லாமே கிளிகிளிப்பு தாங்க, குழந்தைங்க யூஸ் பண்ணுற கிளிகிளிப்பு மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண கிளிகிளிப்பாக இருக்கட்டும், அந்த காலத்து தமிழர்கள் எல்லாம் ரொம்ப அறிவாளிங்க. ஸோ எவ்வளோ அழகாக எவ்வளோ விஷயங்கள் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க நமக்கு. பட் நம்ம அதெல்லாம் அப்படியே மறந்து போயிட்டே இருக்கோம், அதுதான் பிரச்சனையே. ஸோ வரவங்கெல்லாம் தட்டி தட்டி விளையாடிட்டு இருந்தாங்க, நானும் தட்டி தட்டி பார்த்துட்டு இருந்தேன். ஒன்று ஒன்றுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒன்று ஒன்றும் நம்மளோட தமிழர்கள் கலைகள்ங்க, ஒன்று ஒன்றுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஸ்டாலையும் மிஸ் பண்ணாதீங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு சவுண்டு வருதுங்க. இந்த பசங்கள்லாம் வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரே சவுண்டு வராமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ்லாம் வருதா, அது பார்க்குறதுக்கு கேட்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நம்மளும் எவ்வளோ தட்ட முடியுமோ எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கையை வச்சு தட்டிட்டு வந்தாச்சு. அதனால் ஒவ்வொரு ஸ்டாலு ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ஸ்டால்ஸ்க்கு மேலே இருக்குங்க. ஸோ நீங்கள் நான் எல்லா ஸ்டால்ஸையும் எடுக்கலை, ஒரு சில ஸ்டால்ஸு மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடும். இது ஃபுல்லாகவே ஐம்பொன் நகைகள். ஐம்பொன் நகைகள் வந்து வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் வாங்குறப்ப எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும், கருக்கவே கருக்காது. ஸோ ஐம்பொன் நகைகளை யூஸ் பண்ணுறது ரொம்பவே சால சிறந்ததுன்னே சொல்லுவேன். ஸோ இந்த கிராம திருவிழா, இந்த வர்த்தக கண்காட்சி எத்தனை நாள் நடக்குதுன்னா செப்டம்பர் 27, 28, 29 3 நாட்கள் தான் இந்த திருவிழா நடக்குதுங்க.
ஸோ இந்த திருவிழா வந்து இதுக்கு டிக்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு 50 ரூபா, பெரியவங்களுக்கு 75 ரூபா டிக்கெட்டு இது பண்ணுறாங்க. பட் அது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க. இப்போ ஒருத்தர் அவங்க ப்ராடக்டை பற்றி பேசுகிறாரு.
இது வந்து மில்லட் ரைஸ் சாரல் பிராண்டுங்க மேடம், ராஜாலி பிராண்டு, ஐக்யூ பிராண்டு, மொத்தம் 3 பிராண்ட் இருக்குது.
சரிங்க சார்.
இப்போ நம்மளுக்கு வந்து ஆம்லா குல்கந்த் இருக்குது, ஆம்லா குல்கந்த் இருக்குது, ஆம்லா கட்ட ஆம்லா இருக்குது, ஆம்லா கேண்டிஸ், ஆம்லா இது வந்து ஜிஞ்சர் ஆம்லான்னு நம்ம ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லா வந்து பார்த்தீங்கன்னா நான் அணி ஆம்லா இது நம்ம எழுதிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாரலில் வந்து மில்லட் ரைஸ் இருக்குது, சூப் வச்சுருக்கோம்.
மில்லட் ரைஸு,
சூப் வெரைட்டி வந்து 5 கேட்டகரி இருக்குது. மேலே மில்லட் இருக்குது, மில்லட் ரைஸும் நம்மளுக்கு இருக்குது.
மில்லட் ரைஸ் இருக்குது. சூப்புனா ஓகே, அது ட்ரை பண்ணலாம். வெள்ளார சூப்பு, முல்லட்.
அதுக்கப்புறம் மில்லட் குக்கீஸ் இருக்குது.
ஆ.
இது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லா கேண்டீஸ் இருக்குது. இது மசாலா கேண்டி, கீழே வந்து amla normal sweet candy.
ஓ, Okay sir.
இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அப்புறம் Gulkand வந்து உங்களுக்கு வந்து நான் ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து மெட்டபாலிசம் டைமில் இது பிளட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நான் சாப்பிட்லாம்.
Okay sir.
ப்ளஸ் ப்ரெக்னன்சி டைம்லேயும் சாப்பிட்லாம்.
Okay sir.
இது சப்போர்ட்டிங் லேடிஸ்க்கு சப்போர்ட்டிங் பொருள். அப்புறம் அணி ஆம்லா,
ம்.
கட் ஆம்லா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ரோலாக இருக்கும். இது வந்து கட் பீஸாக இருக்கும்.
ஓ, ஓகே சார்.
இது வந்து நம்மளுக்கு வந்து சாரல் பிராண்டு ஒன்று. நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட இது இல்லாமல் நிறைய வெரைட்டி இருக்குது. புளி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகரி பவுடர் இருக்குது. அப்புறம் ராஜாலின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வெரைட்டி. இதில் சின்ன ஸ்லைஸ் கேக்கில் இருந்து slice cake, cup cake, brownie நம்ம 2 டைப்பில் வச்சுருக்கோம்.
ஓ, சரி.
இப்போ இது சாக்லேட் ப்ரௌனி, நார்மல் இது வந்து ரெட் வெல்வெட் ப்ரௌனி, குக்கீஸ் வச்சுருக்கோம். எல்லாமே மில்லட் குக்கீஸ் தான்.
Okay sir. Okay sir.
இது பார்த்தீங்கன்னா full and full medical plants, அதாவது வெத்தலை, பூனைமுடி, அப்புறம் அந்த திப்பிலி, அந்த மாதிரி இதெல்லாம்.
இதில்
இது என்னென்னா ஒரு வந்து கிராமத்து வீடு எப்படி இருக்குங்க, அதாவது மண் பாண்டை வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் மண் பானையெல்லாம் நம்மளே வந்து இது பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த வீடு வந்து வீடு மாதிரியே இருக்குது. இந்த மண்பானை இது செய்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே பண்ணி வச்சுருக்காங்க. அழகாக திண்ணெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. நம்ம திண்ணையில் உட்காந்தும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். திண்ணையில் உட்காந்து இளைப்பாறுற மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு கிணறு செட்டப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரியல் கிணறு மாதிரியே இருந்ததுங்க, பெருசாக இருக்குங்க. அந்த காலத்துலலாம் நாங்கள் ரெண்ட்டுக்கு வீடு இருக்கும் பொழுது ஒரு 8 ஃபேமிலி வந்து தண்ணி எடுப்போம் இதில் தான். ஸோ எனக்கு இப்போ கூட தண்ணி இழுக்கிறதுலாம் ரொம்ப ஈஸியாக இழுத்துருவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒர்க்கு. ஏன்னா அது நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு இது நம்ம உண்மையிலே ஒரு கிராமத்துக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வந்துட்டாங்கங்க. அடுத்து நம்ம அடுத்த சைடு போனோன்னா இது பார்த்திங்கன்னா இந்த துணி நெய்வாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வீட்டுக்கு வெளியிலேயே அந்த துணியெல்லாம் வச்சு துணி நெய்கிற மாதிரி ஒரு வீடு பண்ணி செட்டப் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே நம்ம வந்து என்னதான் ஒரு சிட்டியில் இருந்தால் கூட ஒரு கிராமத்து நகரம் அப்படி கிராமத்துப்புற வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சைக்கிள் இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து சிலைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. பிராஸில் சிலைகள் எல்லாமே வச்சுருக்காங்க.
என்ன வச்சுருக்காங்க, ராமர் கோவில் வச்சுருக்காங்க. இது என்ன கோவில் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக அதே தான். பிராஸில் சுவாமி சிலைகள் மட்டும் இல்லாமல் தலைவர்கள், நேஷ்னல் லீடர் எல்லாரையுமே வச்சுருக்காங்க. ஜெயலலிதா இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நிறைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாமே இருக்கா. அறிஞர் அண்ணா இருக்காங்க.
மேம்படுத்தும் விதமான ப்ராடக்ட் எல்லாமே ஈஸியான முறையில் நம்மளை நாமே வந்து ஆரோக்கியப்படுத்திக் கொள்கிற விதம்.
ஓ, பீட்
இது பார்த்தீங்கன்னா மல்டி வைட்டமின் மால்ட். இதில் என்னென்ன இருக்குன்னா பப்பாளி, மாதுளை, பீட்ரூட், கேரட், நாட்டு சர்க்கரை, பாதாம், முந்திரி, ஏலக்காய் இது வச்சு தயார் பண்ணுறது. இது வந்து இப்போ ஹார்லிக்ஸ், பூஸ்ட், டீ, காஃபி அப்படி சாப்பிட்றீங்க இல்லையா, இப்போ அந்த மாதிரி இதை வந்து பாலில் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது பிளட் லெவல் குறையாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி எல்லா சத்துக்களையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி ப்ராடக்ட்டு இது சார்.
இதுலேயே ப்ரைஸ் என்ன எவ்வளோ?
ப்ரைஸ் வந்து இது 330.
330. இதுலேயே ஏபிசி.
ஏபிசி வந்து 300 சார்.
ஓகே.
300 மேடம். இது வந்து பீட்ரூட் இருக்குது. இது பிளட் லெவல் வந்து கம்மியாக இருந்தால், ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இயற்கையான முறையில் அதிகப்படுத்திக்கலாம்.
பீட்ரூட் மால்ட்டு.
அந்த மாதிரி ப்ராடக்ட்.
எவ்வளோ இது?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பிளட் பியூரிஃபயர்னு சொல்லுவாங்க, ரத்த சுத்தி பானம். இதில் என்னென்ன இருக்குன்னா இஞ்சி, பூண்டு, லெமன், ஆப்பிள் சைடு வினிகர், தேன் வச்சு தயார் பண்ணுறது.
ரத்த சுத்தி பணம்.
இது ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் டைலூட் பண்ணி எம்டி ஸ்டமக்கில் குடிக்கணும்.
ஓ
அதிகபட்சம் வாரத்தில் 4 நாள் சாப்பிட்டா போதும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இது என்ன பண்ணுன்னா நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்பை கிளியர் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி குடலை சுத்தப்படுத்தும், பசியை ஜீரண உறுப்புகளை மேம்படுத்தும்.
இப்போ நம்ம கிராமத்துக்கே வந்த ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு விடும்போது அந்த வாடி வாசல் மாதிரி பாருங்கள், இங்கே ஒரு அழகான ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து விட்டால் நல்லா தான் இருக்கும் ஜல்லிக்கட்டு. அந்த அளவுக்கு ஒரு பிளேஸ் எல்லாம் வச்சு, வைக்க போரெல்லாம் வச்சு, இந்த இடம்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க அந்த இடத்த. இதாங்க முக்கியமான பிளேஸு. இங்கே ஃபுல்லாக குதிரை, அதாவது கால்நடை உயிரினங்கள் எல்லாமே இங்கே நிறைய இருக்குங்க. பூர்வீக கால்நடைகள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம குதிரை பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த காளை மாடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த காளை மாடு வந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்து ஒவ்வொரு மாடாக வச்சுருக்காங்கங்க. நான் கூட என்ன நினச்சேன்னா, ஒரு வேளை சேல்ஸுக்கு வச்சுருப்பாங்களோ அப்படின்னு. ஏன்னா இந்த மாட்டை பற்றிலாம் நமக்கு அந்தளவு தெரியாதுல்ல, எல்லா மாடும் ஒரே மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களுக்கு கோவமே வந்துச்சு, ஏம்மா ஒவ்வொரு மாட்டுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது, ஒவ்வொரு ஊர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒருத்தர் மாட்டை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறாரு, வாங்க எப்படின்னு நம்ம கேட்போம்.
இந்த கோமாளி படத்தில் ஜெயம் ரவி ஒரு வார்த்தை கேட்டிருப்பாப்புல, என்னடா ஆலம்பாடி மாட்டை அழிச்சிட்டிங்களான்னு கேட்டிருப்பாப்புல. அந்த மாடு மேடம். இந்த மாடை வந்து இவர் வந்து 2015லேருந்து எடுத்து வளர்த்துட்டு வந்துட்டுருக்காரு.
சரிங்க.
இவர்கிட்ட இப்போ வந்து ஒரு 15 மாடு இருக்குது இந்த வெரைட்டியில்.
உங்ககிட்ட. ஓகே,
இந்த மாடை சேவ் பண்ணதுக்காக டெல்லியில் அவார்டு வாங்கியிருக்காரு.
Very good. ம்
தருமபுரியோட ஓன் அந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த மாடுன்றதுனால அங்கே இருக்கிற பீப்புளுக்கு அவேர்னஸ் வரணுன்றதுக்காக
ம்
ஷோ பண்ணியிருக்கோம்.
2017ல் ஷோ பண்ணியிருக்காரு.
ஓகே.
இதுக்கு முன்னாடி செம்புலம்லேயும் இதை கூப்பிட்டு வந்தோம், இப்போ இங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம்.
பார்க்குறவங்க வந்து இதை வந்து மீட்டெடுப்பாங்க அப்படின்ற ஒரு இது.
ஓ
பாரம்பரிய
ஏன்னா இது வந்து எல்லாருமே மறந்துட்டாங்க. ஆக்சுவலி இது ஆலம்பாடின்றது யாருக்குமே தெரியாது.
ஆமாம்.
ஸோ அதனால் இதுதான் ஆலம்பாடி அப்படின்றதுக்காக.
Alambadi.
இந்த மாட்டோட பேர் மலை மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம திட்டுறதுக்கு ரொம்ப யூஸ் பண்ணுவோம். நான் அடிக்கடி என் பையனை திட்டுவேன், டேய் மலை மாடு அப்படின்லாம் கூட திட்டுவேன். அந்த மலை மாட்டை நான் இன்றைக்கி தாங்க நேரில் பார்க்குறேன். அது ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது, ஒரு மாதிரி இருக்குங்க. அது கிட்ட பார்க்கும்போது இதில் தெரில, பட் ஒரு மாதிரி இருக்குங்க. அது நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு மாடை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. மாடு மட்டும் இல்லைங்க, கோழி இருக்குது, சேவல் இருக்குது, ஆடு இருக்குது, எலி இருக்குது, நாய் இருக்குங்க. நாயில் எக்கச்சக்கமான வெரைட்டி நாய், என்னை விட உயரமாலாம் நாய் இருந்துச்சுங்க, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து தான் பார்க்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிரை இருக்குது, குதிரை, கருப்பு குதிரை, வெள்ளை குதிரை, அதெல்லாமே இருக்குது. மாடெல்லாம் அப்படியே வாங்கப்பா சண்டைக்கு, என்கிட்ட வாங்கப்பா சண்டைக்குன்னு சொல்லிக்கிட்ட என்கிட்ட சண்டைக்கு வரா மாதிரியே நிற்கிதுங்க. அப்பா நான் உங்களை ஃபோட்டோ கூட எடுக்கலப்பா, தள்ளியே நிற்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இது பாருங்கள், ஆடுக்கு பாருங்களேன், எவ்வளோ சாதா அந்த என்ன சொல்கிறது அப்படி இருக்குங்க. அது ஆடு கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து சண்டை கோழிங்க, சண்டைக்கு நிற்கிது. ஆனால் நான் சண்டைக்கு வரலப்பா, நீங்கள் அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்தாச்சு. ஸோ இங்கே ஃபுல்லாக கால்நடை, பூர்வீக கால்நடைகள் எல்லாமே இங்கே இருக்குங்க. இது பார்க்குறது செம்மையாக இருக்குங்க. கிளி எல்லாமே இருக்குது, கிளி அதில் டிஃப்ரெண்ட் கிளி, எலிலாம் கூட இருந்துச்சுங்க. உங்களுக்கு வந்து ஒரு சரியான வேட்டை காத்துட்ருக்குங்க. நாளைக்கு சனிக்கிழமை, ஆக்சுவலாக சனிக்கிழமை, அதாவது ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாள் திருவிழா. இது ரேக்லா ரேஸ்லாம் நடக்குமாங்க. இதெல்லாம் எங்கே போய் நம்ம பார்க்க போகிறோம்? இங்கே வந்தீங்கன்னா நிச்சயமாக இதை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இது ரியல் வாட்டர் டேங்க் மாதிரியே இருக்குங்க. மொத்தத்தில் இங்கே நிறைய ஸ்டால்ஸ் இருக்குங்க. அது ஃபுல்லாக என்னால் எடுக்க முடியல, ஏன்னா வீடியோ அப்புறம் ரொம்ப லென்த்தியாக போயிடும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு செம்ம வேட்டை காத்திருக்கு. ஒரு கிராமத்தை பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்கும். நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. பாய்.